இவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இவங்களுக்கு பன்னெண்டு ஏழு கூடியவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு தெரிஞ்சு தெரியாத ஒரு பீதி இருக்கு.
This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நேர்களே, இப்ப நம்மளோட மிஸ்டர் ரமணன் அவர் இருக்காரு. வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர்மா.
சொல்லுங்க, இப்போ இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு.
ம்.
ஏன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் சொன்ன மாதிரி ஜூன் மாசமும் சரி ஜூலை மாசமும் சரி ரொம்ப பயங்கரமா இருந்தது.
ம்.
எந்த இடத்துல பார்த்தாலும் வாரு, வயலன்ஸு, மனுஷனுக்கு நிம்மதியாவே இருக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எல்லா மனசும் ஒரு பயன்றது ஒண்ணு வந்துருச்சு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே பயன்றது ஒண்ணு வந்துருச்சு.
ம்.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரயாணத்துக்கு பயப்படுறாங்க.
ஆ.
ஒரு பஸ்ல போக பயம், ஃபிளைட்ல போக பயம்.
என்ன நீங்க தெனாலி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
நிஜமாவே ஜி, ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்னா மேல இருந்து என்ன விழுங்குற ஒரு பயம் வந்துருச்சு மக்களுக்கு.
ஆ.
எல்லாமே பயம். நின்னுட்டு இருந்தா எது வந்து மோதி நம்மளை தள்ளிடும்ன்ற பயம்.
ஏம்மா போருமா முடியல.
அந்த மாதிரிதான் ஜி இருக்கு. கடல்ல போய் நிக்கவும் பயம். சரி ஒரு ஒரு கும்பலா கூடி நின்று சாமியை கும்பிடலாம்னா அங்கேயும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, இந்த ஸ்டாம்பீட் அது இதுன்னு. சோ ஒரு எங்க பார்த்தாலும் ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாசமாவது இதெல்லாம் கம்மியாகுமா? கம்மியாகும்னு உங்க வாயால சொல்லுங்க ஜி.
கம்மி ஆகும், சில விஷயங்கள்ல கம்மியாகும், சில விஷயங்கள் நீடிக்கும்.
நீடிக்கும், தொடரும்ன்றீங்க.
ஆமா, அப்படிதான் இருக்கு. எனக்கு இப்போ இருக்கக்கூடிய பெரிய கிரகச்சாரத்துல இருக்கக்கூடிய பெரிய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கு. இப்போ வாழ்க்கையில எப்படி நம்ம பிரச்சனைகள் இருந்தாலும் சிரிப்போம், அதே மாதிரி அழுகையும் இருக்கும் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே இருக்கு நமக்கு. ஸோ பாசிட்டிவான காம்பினேஷன் என்னதுனாக்கா, குரு வந்து மிதுனத்துல இருக்கிறது, அது கூட இன்னொரு சுபகிரகமான சுக்கிரன் சேருவது. நெகட்டிவான அமைப்பு அப்படின்னு சொன்னோம்னாக்கா செவ்வாயும் சனீஸ்வரும் நேர் ஆக பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ். அதுலேயும் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருந்து ராகுவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறம் சூரியனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலாக ஒரு அமைப்பு வரும். ஜூன் இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமாவே வந்து நமக்கு வந்து செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு சூழல். ஸோ இந்த ஜூன் மாசத்துலேருந்தே அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் நீடிக்கும். வார்லைக் சினாரியோ நீடிக்கும்.
அதே மாதிரி நிறைய வாலட்டாலிட்டி இருக்கும். எதுலெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னாக்கா ஏவியேஷன் செக்டரில், oil and gas, steel, construction industry, இந்த மாதிரியான விஷயங்கள், மெடிக்கல், டிஃபென்ஸ் எஸ்பெஷலி நமக்கு வந்து டிஃபென்ஸ் இதில் வந்து நிறைய விஷயங்கள், பாலிசி மேக்கிங், டெசிஷன் மேக்கிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்துக்கு அப்புறமா நடக்கும். அதே மாதிரி புது விதமான மருந்து கண்டுபிடித்தல் மெடிசன் ஃபீல்டில், அதே மாதிரி ஏவியேஷன் ஃபீல்டில், டிஃபென்ஸ் இதில், இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நடக்கும். ஒரு வார்லைக் சினாரியோவும் இருக்குது. ஆனால் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது.
இந்தியா இதுல ஏதாவது பாதிக்கப்படுமா?
எப்பா இந்தியா இந்த உலகத்துக்குள்ள ஒன்று தானே. கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு ஒரு மேஜர் ரோல் இருக்குது. இப்போ எந்த டெசிஷன் மேக்கிங்காக இருந்தாலும் இந்தியாவை விட்டுட்டு ஒரு டெசிஷன் மேக்கிங் எந்த வேர்ல்ட் கண்ட்ரிலையும் எடுக்கிறதுக்குரிய ஒரு இல்லை இல்லை we have become அந்த ஸ்டாண்டர்டுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து உயர்த்தின்னு இருக்கோங்கிறதுனால அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து சீரியஸ் டெசிஷன் மேக்கிங் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். பொலிட்டிக்கல் சினாரியோஸ் நிறைய அப் அண்ட் டவுன் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் வரலாம். இதெல்லாம் வந்து இந்த இந்த நேரத்தில் இருக்குது.
இந்த ஆகஸ்ட் மாசம் கிரகச்சாரத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆகஸ்ட் மாதம் சொல்லும்போது நமக்கு தமிழ் தேதி இங்கேயும் அங்கேயும் வர்றதுனால நமக்கு வந்து பாதி கடகராசியில் சூரியன் இருப்பார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பித்து மேக்சிமம் டைம் வந்து நமக்கு வந்து ஆயில்யத்தில் இருப்பார். ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்துக்கு அப்புறமா மக நட்சத்திரத்தில் மேக்சிமம் டைம் இருப்பார். கடைசி எண்ட் ஆஃப் the மந்த்துக்கு வரும்போது பூரம் வரைக்கும் வந்துடுவார். அதே மாதிரி புதன் வந்து கடகத்திலேயே இருப்பார். அவர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பூசத்தில் வக்கர நிவர்த்தி ஆகி ஆயில்யம் தாண்டி வருவார். அதே மாதிரி நமக்கு வந்து கேது வந்து சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பு, பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் வந்து நமக்கு வந்து உத்தரத்துலேருந்து ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் மூவ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வந்து ராகு பகவான் வந்து இதில் இருப்பார். பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வக்கரமாக வக்கரமான கிரகம் வக்கரமாகவே இருப்பார். சனீஸ்வரர் வந்து நமக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரமாக வக்கரம் ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலாக நமக்கு ஜூலை பதிமூணுலேருந்தே வக்கரம் ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி நமக்கு வந்து இதில் மிதுனத்தில் வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திருவாதிரையிலேருந்து ஆரம்பித்து புனர்பூசம் ஃபுல்லாக கிராஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. ஃபுல் எண்டு வரைக்கும் வந்துடுவார் இவர் குரு பகவான்.
நினைக்கிறேன் சுக்கிரன் வந்து பூசம் வரைக்கும் மூவ் ஆகுறார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இதுதான் பேசிக் கிரகச்சாரம் இந்த மாசத்துக்குரிய ஒரு அமைப்பு.
இந்த ஆகஸ்ட் மாசம் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்?
ரிஷபராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது இது வந்து காலபுருஷன்ல ரெண்டாவது ராசி, சுக்கிரனுடைய பெண் வீடு. இதுல வந்து நமக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம் மூன்று பாதம், ரோஹிணி நட்சத்திரம், அப்புறம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டு பாதம் உண்டு. இப்போ வந்து இவங்களுடைய லக்னாதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்கார். இவங்களுடைய எட்டாம் இடத்தை டைரக்டா பார்க்கிறார். இவங்களுடைய ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அதே மாதிரி இவங்களுடைய பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் அப்படிங்கிற ஒரு சூழல். ஸோ இந்த ஸ்தானங்கள் எல்லாம் வந்து விருத்தி ஆகக்கூடிய அமைப்பு. ஸோ குடும்ப சூழல், ஃபண்ட் ஃப்ளோ இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி எம்ப்ளாயீஸா இருக்கிறவங்க, உத்தியோகம் பார்க்கும் நபர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். ஒரு ஃபாரின் டூர் கூட போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இந்த நேரத்துல கிடைக்கும். ஆஃபீஸ்லேருந்து அனுப்பிச்சு விடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரு போனஸ் மாதிரி ஒரு இது அமைப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல வரலாம்.
ம்.
மூணாம் இடத்தில் புதன். மூணாம் இடத்தில் புதன்கிறது வந்து அஞ்சாம் இட அஞ்சு குடையவர் அங்க இருக்கிறதுனால சூரியனும் அங்க இருப்பார். நமக்கு வந்து ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும் இருக்கும்போது இவங்களுடைய கம்யூனிகேஷன் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அங்க வந்து புதன் வந்து கொஞ்சம் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல சொல்ல வந்த விஷயத்த சரியா சொல்லாம இல்லாட்டி அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறமா சொல்லும்போது அதுக்கு வேல்யூ இல்லாம போயிடும். அந்த மாதிரியான ஒரு சூழல் வரலாம். ஒரு தெரிஞ்சு தெரியாத ஒரு பீதி இருக்கு இவங்களுக்கு. இந்த மூணாம் இடத்தில் புதன் இருக்கும்போது, அஞ்சு கூடையவர் மூணுல இருக்கும்போது, அது சந்திரனோட வீடுங்கிறதுனால ஒரு mood swing up and down இருக்கும். அதே மாதிரி ஒரு பீதியும் இருக்கலாம். சிம்பிளா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க புதன்கிழமை அன்னைக்கு ரெகுலரா போயிட்டு வாங்க, இந்த விஷயங்கள் செட்டில் ஆயிடும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கலாம். எஸ்பெஷலி ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய காலம். ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்துக்கு அப்புறமா வந்து தாயாரனுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். ஆனா பெட்டர் ஆயிடும், அவங்களுடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆயிடும். ஆனா ஒரு சின்ன ஒரு செக்கப் மட்டும் பண்ணிட்டு வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். இவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இவங்களுக்கு பன்னெண்டு ஏழு கூடியவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு வந்து சில விஷயங்கள் இவங்களுடைய குழந்தைகளுக்கு உடைய விஷயங்களை வந்து கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் அவங்களுக்காக வேண்டி ஒரு பெரிய விரயத்தை வந்து செய்வாங்க. விரயத்தைன்னு சொல்லக்கூடாது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. குழந்தைகளுக்காக வேண்டி ஒரு ஒரு பெரிய தொகையை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம்.
Okay, okay, okay.
அதனால நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து ஃபியூச்சர் இதுல வந்து லாபகரமாக முடியும். அதே மாதிரி இவங்களுக்கு ஏழு குடையவரும் அவர் தான், செவ்வாய் தான்ங்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு மேட்சும் ஃபிக்ஸ் ஆகும். கல்யாணத்துக்கு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மேட்ச் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த நேரத்துல இருக்கு. இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம்.
எல்லாமே நல்லதா தான் இருந்திருக்கு.
ம்.
குழந்தைங்க ஆரோக்கியத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
கொஞ்சம் கவனம். அதுவும் நம்ம வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறமா இருக்கும். மனம் மனம் வந்து அலைப்பாயும், அதையும் கொஞ்சம் இவங்க வந்து செட்டில் பண்ணணும்.
ஓகே.
பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லா புதன்கிழமையும் திங்கட்கிழமையும் போயிட்டு போயிட்டு வாங்க, அது சரியாயிடும்.
ஓ! ம். சரி, நீங்க இப்ப இவங்களுக்கு எவ்வளவு மார்க் தருவீங்க?
ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்பது பர்சன்ட் கொடுக்கலாம், தைரியமா கொடுக்கலாம். சூப்பரா இருக்கு.
சூப்பர். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எண்பது பர்சன்ட் சொல்றாங்க. அதனால இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஹாப்பியா இருங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.